இந்த வேல்மாறல் பதிகத்தை ஒருவர் அதீத நம்பிக்கையுடன் படிக்கிறார். ஒரு வேலைக்காகவோ திருமணத்துக்காகவோ சொந்த வீட்டுக்காகவோ தொழிலுக்காகவோ முருகனை மனமுருகி நினைத்து அதை படிக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட நபருக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் எண்ணிலடங்கான மாற்றங்கள் நடக்கும். இது நாங்கள் நிறைய பார்க்குறோம், ஒன்று ரெண்டு கிடையாது. ஷண்முக பதையே நமோ நமகன. ஷண்முகம்னா என்ன? ஷண்முகம் ஷட்கோணம் அப்படின்னா என்ன? ஆறு முகங்களை பன்னிரண்டு கரங்களை கொண்டவனே உன் திருவடிகளை நான் போற்றிருக்கிறேன். இதேமாரி முருகனுடைய அனைத்து அங்கங்களையும் குறிப்பிட்டு முருகரை வர்ணித்து எழுதப்பட்ட ஒரு குமாரஸ்தவத்தை ஒருவர் பாராயணம் செய்கிறார் என்றால் அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எண்ணிலடங்கான மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஓ மகாரபதியே நமோ நமக, உகாரபதியே நமோ நமக, மகாரபதியே நமோ நமோன்னு வரும். இந்த மூன்று லைனை மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணி தான் பேசுகிறேன், ஏன்னா இதில் தான் முக்கியமான விஷயமே அடங்கியிருக்கு. ஓம் என்று சொன்னாலும் ஓம் தான். ஒரு பொருளை கீழே தூக்கி போடுறீங்க, டொம்முன்னு சவுண்டு வரும். ஆனால் அந்த டொம்முன்ற சவுண்டுக்கு பின்னாடி ஓம் என்ற பிரணவம் தான் ஒலிக்கும். இந்த உலகமே இந்த பிரணவத்தில் தான் இயங்கிட்டு இருக்கின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அனைவருமே நீங்கள் வேல்மாறலை படித்தும் குமாரஸ்தவத்தை பாராயணம் செய்தும் கூகுளுக்கு போங்க, குமாரஸ்தவம் போடுங்க, அதில் வரும் பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கந்தகுரு கவசம் எல்லாருக்கும் தெரியும், கந்த சஷ்டி கவசம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வேல்மாறல் அப்படின்னு ஒன்று இருக்குது.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு அந்த பதிகம் நாலு வரி. இது நான் பாடினது வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய நாலு வரி. இதுக்கு என்ன ஒரு அற்புதம் இருக்குது அப்படின்னா, வேல்மாறல் படித்து பலன் அடைஞ்சவங்க பயனடைஞ்சவங்க கிட்ட போய் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ஃபுல்லாக உங்களை உட்கார வச்சு பாடம் சொல்லுவாங்க. ஏன் சார் என் லைஃப் இப்படி இருந்தது சார், வேல்மாறல் படித்த பிறகு எனக்கு வேலை கிடைச்சிது சார், குழந்தை இல்லை சார், வேல்மாறல் படித்தேன் குழந்தை பிறந்தது சார். இப்படி சொல்லக்கூடிய நபர்கள் நம்ம கணக்கெடுத்தோன்னா தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு கேங்கே இருக்காங்க. ஏன் இந்த வேல்மாறலுக்கு பவர் அதிகம்? வேல்மாறல் என்பது, வேல் என்றால் என்ன? முதல் விஷயம் நம்ம எல்லாம் நினச்சிக்கிறோம் வேல் என்றால் கூர்மையாக இருப்பது. இல்லை, அதாவது தான் பையன் ஜெயிக்கணும். யார் பையனா? யார்? முருகன். அப்போ பையன் ஜெயிக்கணும், எதிராளியை வீழ்த்தணும்னா பையன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். ஷார்ப்னா அறிவில் ஷார்ப்பாக இருக்கணும். அறிவுனா என்ன? ஞானம். அந்த ஞானமே வடிவமாகி அம்பாள் தன் மகனின் கையில் வந்து நிற்பது தான் வேல். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், வேல்னா எதிரியை போய் குத்தி கிழிக்கிறதுன்னு நினச்சிக்கிறோம். கிடையாது. அம்மனே தன் மகன் கையில் ஞான வடிவில் வந்து நிற்பது தான் வேல். அது ஞானவேல் பேர். இன்னொன்று இருக்குது வஜ்ரவேல். அது என்ன? முதுகு தண்டு. வஜ்ரவேல் விந்துவன அப்படியே மேலே ஏறி தலைக்கு வர இடம். அந்த முதுகு தண்டில் வந்து முப்பத்தி ரெண்டு விதமான வட்டங்கள் இருக்கும். அது கொடிமரம். அது கோயில் ஆலயங்களை பற்றி பேசும்போது பேசுவோம், வாஸ்து பற்றி பேசும்போது நிச்சயமாக பேசுவோம். வஜ்ரவேல்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த வேல் மாறல்னா என்ன? வேல் மாறல் என்பது ஒரு மனிதனின் மாற்றத்தை உடனடியாக ஏற்படுத்தக்கூடியது. இப்போது மருந்திலே வந்து பார்த்தீங்கன்னா அலோபதி சாப்பிட்டா ஒரு ரிசல்ட்டு, ஹோமியோபதி சாப்பிட்டா ஒரு ரிசல்ட்டு, சித்தா சாப்பிட்டா ஒரு ரிசல்ட் இல்லையா? அதேமாதிரி இந்த வேல்மாறல் பதிகத்தை ஒருவர் அதீத நம்பிக்கையுடன் படிக்கிறார். ஒரு வேலைக்காகவோ திருமணத்துக்காகவோ சொந்த வீட்டுக்காகவோ தொழிலுக்காகவோ முருகனை மனமுருகி நினைத்து அதை படிக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட நபருக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் எண்ணிலடங்கான மாற்றங்கள் நடக்கும். இது நாங்கள் நிறைய பார்க்குறோம், ஒன்று ரெண்டு கிடையாது. இது நான்கு வரியில ஸ்டார்ட் ஆகும். இந்த நாலு வரியை மட்டுமே சொன்னாலே வெற்றி. முழுசாக தெரிஞ்சாலும் ரொம்ப சந்தோஷம். முழுசாக என்னால் சொல்ல முடியல சார்னால் முதல் வரக்கூடிய ஒரு நாலு வரி, திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த இதையே ஒரு இருபத்தி ஒரு முறை அல்லது முப்பத்தி ரெண்டு முறை கணக்கிலே தினமும் காலையும் மாலையும் பாராயணம் செய்து வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களுக்கும் ஒரு தடைகளுக்கும் ஒரு ரிசல்ட் உண்டு. இது சாதாரண ரிசல்ட் அல்ல, மாபெரும் வெற்றி சாதனையை சொல்லக்கூடிய ஒரு ரிசல்ட். சரி, ரைட்டு. ரெண்டாவது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் பாம்பன் சுவாமிகள். முருகனை நேரடியாக தரிசனம் செய்தவர், முருகனுடைய அருளை அருளை பெற்றவர், முருகனின் அனுகிரகத்தை பெற்றவர் இந்த பாம்பன் சுவாமி. இவர் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாட்டு எழுதியிருக்கார். இவர் ஒன்றாம் கிளாஸுக்கு கூட முழுமையாக படிக்கல, ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் படிச்சுட்டு பாதியில் ஓடி வரார். இவருக்கு எப்படி இந்த ஞானம் கிடைச்சது? இவருடைய உண்மையான இயற்பெயர் அப்பாவு. இவருக்கு குமரகுருதாசன் என்பது வைக்கப்பட்ட பெயர், குமரகுருபரர் என்பது சூட்டப்பட்டது. பாம்பன் என்ற ஊரிலே பிறந்ததால் இவருக்கு பாம்பன் சுவாமி என்ற பெயர் சூட்டப்பட்டது. இவர் என்ன பண்றாருன்னா ஒரு குமாரஸ்தவன் ஒன்று ஏற்றுகிறார். என்னன்னா, ஓம் சண்முக பதையே நமோ நம.
ஷண்மத பதையே நமோ நம, ஷட்கிரீவ பதையே நமோ நமகன்னு எழுதியிருக்கார். இந்த வரிகளுடைய உண்மையான அர்த்தங்கள் என்ன தெரியுமா? முருகனை போற்றி அவர் பாடி எழுதியிருக்கார். நிறைய முருகன் கோயிலில் போனீங்கன்னா குமாரஸ்தவம்னு இருக்கும், சைடில் ரெண்டு வேலு சேவலு கொடி இருக்கும். அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா குமாரஸ்தவம் இருக்கும். என்னன்னே தெரியாமல் அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு போனவங்க எவ்வளோ பேர் இருக்குங்க. இன்றைக்கும் குமாரஸ்தவம் பாராயணம் ரெகுலராக பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஷண்முக பதையே நமோ நமகன, ஷண்முகம்னா என்ன? ஷண்முகம் ஷட்கோணம் அப்படின்னா என்ன? ஆறு முகங்களை பன்னிரண்டு கரங்களை கொண்டவனே உன் திருவடிகளை நான் போற்றிருக்கிறேன். இதே மாதிரி முருகனுடைய அனைத்து அங்கங்களையும் குறிப்பிட்டு முருகரை வர்ணித்து எழுதப்பட்ட ஒரு குமாரஸ்தவத்தை ஒருவர் பாராயணம் செய்கிறார் என்றால் அவர் வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் எண்ணிலடங்கான மாற்றங்கள் நடக்கும். உண்மையிலே இந்த திருவான்மியூரில் நள்ளிரவிலே நடக்கக்கூடிய பௌர்ணமி பூஜையில் ராமானுஜ சுவாமின்னு ஒருத்தர் ரொம்ப வருஷம் பூஜை பண்ணிட்டு இருந்தார். ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் அவருக்கு. டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ரொம்ப நாள் இருக்க முடியாதுன்ட்டாங்க. டயாலிசிஸ் பண்ணணும், டயாலிசிஸ் வேண்டாம், என் முருகன் இருக்கான் அவன் பார்த்து பாருன்ட்டார். ஏழு வருஷம் நல்லா இருந்தார். நம்ப முடியுமா உங்களால்? சூப்பராக இருந்தார். அதாவது இறைவனை மிக அதீதமாக சரணாகதி அடைவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது, நடந்திருக்கு, நடக்கவும் போகுது. இதை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறோம். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்திலும் கணவர் குடிக்கு அடிமையாகி இருந்தாலும் இந்த குமாரஸ்தவத்தை மனமுருகி படித்தால் உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் பாம்பன் சுவாமி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், என்னை ஆதரித்து அருள் அருளும் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம். முருகா, என்னை கூட நீ கை விட்டுரு, ஆனால் என்னையே கடவுள் நம்பி சில பேர் இருக்கான்ல, அவனை மட்டும் நீ பார்த்துக்க, என்னை விட்ட என்ன கை விட்டாலும் பரவாயில்லன்றார். என்னை ஆதரித்தருளும் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம் சொல்ல ஒரே கடவுள் பாம்பன் சுவாமிகள் தான். வாழ்க்கையில் ஒரு முறையாச்சு எல்லாருமே திருவான்மியூருக்கு போகணும். சென்னை திருவான்மியூருக்கு பிறந்தாலே முக்தின்னு சொல்லக்கூடிய இடம்தான் மருதீஸ்வரர் கோவில் இருக்கிற இடம். அந்த ஊரில் தான் சுவாமி வந்து சமாதி ஆயிருக்கார். அவர் எழுதினது தான் அந்த குமாரஸ்தவம். அதில் லாஸ்டில் அம்மா அகார உகார மகாரன் மூன்று வார்த்தைகள் வரும். ஓம் அகாரபதே நமோ நம, உகாரபதே நமோ நம, மகாரபதே ஆ ஊ இம். இதை கிளாஸாகவே நிறைய பேர் எடுக்கிறாங்க. இதை சொல்லித்தரேன், தியானம் சொல்லித்தரேன், சித்தி, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் எல்லாமே அசால்ட்டாக சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஓம் என்ற ஒரு பிரணவத்தில் உள்ள உலகமே அடங்கியிருக்கு, அதில் உள்ள முருகரே அடங்கியிருக்கான் என்பதை உணர்த்துவது தான் இந்த குமாரஸ்தவத்துடைய வேலை. நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஓ மகாரபதையே நமோ நமக, உகாரபதையே நமோ நமக, மகாரபதையே நமோ நமோன்னு வரும். இந்த மூன்று லைனை மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணி தான் பேசுகிறேன், ஏன்னா இதில் தான் முக்கியமான விஷயமே அடங்கியிருக்கு. ஓம் என்று சொன்னாலும் ஓம் தான். ஒரு பொருளை கீழே தூக்கி போடுறீங்க, டொம்முன்னு சவுண்டு வரும். ஆனால் அந்த டொம்முன்ற சவுண்டுக்கு பின்னாடி ஓம் என்ற பிரணவம் தான் ஒலிக்கும்.
இந்த உலகமே இந்த பிரணவத்தில் தான் இயங்கிட்டு இருக்கின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அனைவருமே நீங்கள் வேல்மாறலை படித்தும் குமாரஸ்தவத்தை பாராயணம் செய்தும், கூகுளுக்கு போங்க, குமாரஸ்தவம் போடுங்க, அதில் வரும் பாருங்க. கூகுளுக்கு போங்க, வேல்மாறல் போடுங்க, அதில் வரும் பாருங்க. அதை பாராயணம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். இறைவனே பார்த்த ஒருவர் யார்? பாம்பன் சுவாமி. அவர் எழுதியிருக்கார். இன்றைக்கும் அவர் எழுதின பாட்டுக்கு நிறைய பேருக்கு விளக்க உரையே தெரியாது. ஏன்னா அதோடைய தமிழோடைய சொல்லாடலே வித்தியாசமாக இருக்கும். சரிங்களா? அதனால் நிச்சயமாக அனைவருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது பாம்பன் சுவாமி கோயிலுக்கு, சென்னையில் இருக்கிற பாம்பன் சுவாமி கோயிலுக்கு வியாழக்கிழமையிலையோ பௌர்ணமியிலையோ போயிட்டு தரிசனம் செய்து மிகப்பெரிய இறையருள் பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குமாரஸ்தவத்தை தவறாமல் படியுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். நம்பிக்கையோடு படிங்க. வேல்மாறல் உங்கள் வாழ்க்கையில் வேல் கூட இருந்து உங்களை வழிநடத்தும். வேல் முன்னே செல்ல நீங்கள் பின்னே செல்ல உங்கள் வாழ்க்கையில் ஒளி விளக்கு நிச்சயமாக எரியும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.